இந்த தலையில பொடுகு மாதிரி இருக்குது, அது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வட்ட வட்டமா வட்ட வட்டமா ஒரு மாதிரி செதில் செதிலா வருது, தலைக்கு நமைச்சல் வருது, சொரஞ்சனா அப்படியே வேரோட வந்து நம்மளுக்கு முடி வந்து வந்துட்டே இருக்கு, அந்த இடத்துல முடி நல்லாவே கொட்ட ஆரம்பிச்சுக்குது, ரொம்ப தலை வந்து நமைச்சல் இருக்குது, அந்த நம்மளோட அந்த நெத்தி வகுடுல நெற்றி பகுதியில எல்லா இடத்துலயுமே நம்மளுக்கு வருது, இந்த காது பின் பக்கத்துல வருது. இது எல்லாமே வந்து கண்டிப்பா நம்ம கவனம் செலுத்தியே ஆக வேண்டும். கண்டிப்பா நீங்க மருத்துவரை அணுகி நாடி பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில psoriasis பிரச்சனைக்காக மருந்துகள் மாத்திரைகள் எடுத்து பூர்ண குணமடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மருந்துகள் மாத்திரைகள் ஒரு குறுகிய காலம் தொடர்ந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் கட்டாயம் மருந்துகள் எடுத்துக்கணும். இதோட சேர்த்து நம்ம இங்க வந்து சிகிச்சை முறைகளும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கோலின் ஹைட்ரோதெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் கழிவு நீக்கு சிகிச்சை. அப்போ அந்த சிகிச்சை மூலியமாக வாத கழிவுகள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை நம்ம வெளியே தள்ளுறோம். இது மூலியமாக நம்மளுக்கு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு குணம் கிடைக்க ஆரம்பிக்குது.